ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. Avadhuta Gita 5ஆம் அத்தியாயம் ஸ்லோகம் 25. இங்கு பிரம்மம் மட்டும்தான் உருவகப்படுத்தப்பட்டு உள்ளது என்றும் கூற முடியாது, அல்லது அவ்வாறு இல்லை என்றும் கூற முடியாது. இங்கு உயர்ந்த ஒன்றுதான் உறக்கம் இல்லாமல் உள்ளது அல்லது கனவில் உள்ளது அல்லது உறங்கிக் கொண்டிருக்கிறது என்றும் கூற முடியாது. அதை பெயரிட்டோ அல்லது விதிகளால் கட்டுப்படுத்தவோ முடியாது. எங்கும் வியாபித்திருக்கும் ஒரே பிரம்மமாக நீ இருக்கும் போது ஏ மனமே, ஏன் அழுகிறாய்? பிரம்மம் நித்தியமாக விழிப்பு நிலையிலே தான் இருக்கும். நாம் தூங்காமல் அல்லது கனவு நிலை இல்லாமல் இருப்பதுதான் விழிப்பு நிலை என்று குறிப்பிடுகிறோம். உண்மையில் விழிப்பு நிலை கூட கனவு நிலைதான். சைதன்யத்தின் எல்லா நிலையிலும் நம்முடைய எண்ண ஓட்டங்களில் எழும் கருத்துக்கள் அனைத்தையும் நாம் கருத்துக்கள் வாயிலாக உணர்ந்து கொள்கிறோம். அவை உண்மை என்று நம்புகிறோம். ஆனால் நாம் கனவு கண்டு கொண்டிருக்கிறோம். அனைத்து அசைவுகளும் மாற்றங்களும் கனவுதான். அசைந்து கொண்டே இருக்கும் அல்லது மாறிக்கொண்டே இருக்கும் ஒன்றுடன் அது நிஜமாக உள்ளது என்று நம்பிக்கொண்டு நம்மை உறுதியாக அதோடு சம்பந்தப்படுத்திக் கொண்டோம் என்றால் நாம் கனவில் இருக்கிறோம் என்று அர்த்தம். இங்கு தனிப்பட்ட ஒருவர்தான் கனவு காண்கிறார் என்று எடுத்துக்கொள்ளக் கூடாது. ஏனென்றால் இங்கு தனிப்பட்ட ஒருவர் என்பதே கிடையாது. வரையறுக்கப்பட்ட தனிப்பட்டவர் என்பதுதான் கனவின் மூலம் உண்டாகிறது. அதிலிருந்து மற்ற எல்லா கனவுகளும் உருவாகிறது. அதைத்தான் நாம் வாழ்க்கை என்கிறோம். நம் வரையறுக்கப்பட்ட கனவு உயிர் பெறும்போது நம் நுட்பமான உருவங்கள் மற்றும் திரைப்படம் போன்ற தொடர்ச்சியான செயல்கள், எண்ணங்கள் மற்றும் உணர்வுகள் ஆகியவற்றை உண்மையான அனுபவம் போன்று உருவாக்குகிறோம். நாம் இப்போது வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த வாழ்க்கையானது நம் ஐம்புலன்களினால் உருவாக்கப்பட்ட கனவு ஆகும். கனவு மற்றும் நாம் விழிப்பு என்று கூறும் இவ்விரண்டு நிலைகளும் வெவ்வேறு நுட்பமான அனுபவத்தினால் நடக்கும் கனவுதான். நாம் நம்மை உருவங்கள் மற்றும் மொழி அல்லாமல் அறிந்து கொள்ளும் போதுதான் நாம் நம் கனவை நிறுத்துவோம். மேலும் நம்மை பிரம்மமாகவே அனுபவிக்கத் தொடங்கினால் நாம் சிறிது காலத்தில் கருத்துக்களால் கொண்டுள்ள அபிப்பிராயங்களை கொஞ்சம் கொஞ்சமாக இழக்கத் தொடங்குவோம். பின்னர் தோற்றங்கள் இருக்கும் வரை அவை பிரம்மத்தின் நாடகம் என்று தெளிவாக உணர்ந்து கொள்ளப்படும். 5ஆம் அத்தியாயம் ஸ்லோகம் 26.
பிரம்மம் ஆகாயத்தைப் போல பரந்து விரிந்து உள்ளது. அது படைக்கப்பட்டுள்ள அனைத்திலும் ஊடுருவி உள்ளது. இருப்பினும் எப்போதும் வரையறைகளில் இருந்து விடுதலையானது. பிரம்மத்திற்கு சாராம்சம் உண்டு என்று கூற முடியாது, சாராம்சம் இல்லை என்றும் கூற முடியாது. அது மாற்றங்களிலிருந்து விடுதலையானது, ஆனாலும் மாற்றங்கள் அற்றது என்றும் கூற முடியாது. எங்கும் வியாபித்திருக்கும் ஒரே பிரம்மமாக நீயே இருக்கும் பொழுது ஏ மனமே, ஏன் அழுகிறாய்? நாம் இங்கு சாராம்சத்தை பற்றி மட்டும்தான் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் இங்கு தோன்றியுள்ள அனைத்தையும் பிரம்மத்தை தவிர வேறொன்றாக நாம் அடையாளம் கண்டுகொள்ளவில்லை. சிறிது காலத்திற்கு வேண்டுமானால் நம் அறியாமையில் இருந்து நம்மை திசை திருப்பிக் கொள்வதற்காக பிரம்மம் வேறெங்கோ இருக்கிறது என்று பேசிக்கொண்டு இருந்திருக்கலாம். இருப்பினும் சாராம்சத்தை கண்டுபிடிக்க நாம் அதை வேறெங்கும் சென்று தேட வேண்டிய அவசியம் இல்லை. நாம் என்ன புரிந்து கொண்டு உணர்ந்து கொண்டு இருக்கிறோமோ அதை தளர்த்தினாலே போதுமானது. சாராம்சம் என்று ஒன்று இருக்கிறது என்றால் அதை நம் கவனத்தினில் தான் தேட வேண்டும். நாம் தேடிக்கொண்டிருக்கும் விடுதலையான விழிப்பு உணர்வானது நமக்குள் தான் உள்ளது. ஆனால் நாமோ வெளியில் இருக்கும் வெளிப்பாடுகளினால் உருவான வஸ்துக்களின் மீது பற்று கொண்டுள்ளோம். நாம் யார் என்கிற விழிப்புணர்வு இல்லாமல் துவைத அனுபவங்களின் அபிப்பிராயங்களினால் என்ன உருவங்களில் மூழ்கி இருக்கிறோம். நாம் எவ்வளவுக்கு எவ்வளவு தோன்றியுள்ள மற்றும் நடைபெறும் செயல்கள் அனைத்திலும் தாமரை இலை தண்ணீர் போல பட்டும் படாமல் இருக்க முயல்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு பந்தம் மற்றும் வெறுப்பு ஆகிய மேகமூட்டம் விலகி நம்முடைய சுயம் நம்முள் பிரகாசிக்க தொடங்கும். நாமே பிரம்மம் இப்போதும் எப்போதும் என்பதை அறிந்து கொள்வோமாக. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.